யாரு வெட்டினாலும் அருவா வெட்டும், யாரு சுட்டாலும் துப்பாக்கி சுடும்பாங்க இல்ல, அதே மாதிரிதான் எவன் வேகமா விரட்டி வண்டியை ஓட்டுறானோ என்னைக்கா இருந்தாலும் எவன் அவனை விட மாட்டான். கண்டிப்பா அந்த உடம்புல இருந்து உசுரை அப்படியே பிரிச்சு எடுத்துருவான்னு வைங்கள. அவன் நல்லவனோ கெட்டவனோ போதகையோ இல்ல பொறுப்பான புள்ளையோ எப்படியா இருந்தாலும் அவன் எதையுமே பார்க்க மாட்டான். இந்த கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுன்ற மாதிரி இந்த முன்னூத்தி ஐம்பது சிசி பைக்கை எடுத்து முறுக்கிக்கிட்டு போறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த வண்டியாலே தான் சாவு. ஒரு நல்ல பையன் செத்து போயிட்டான். அவன் குடிக்கல, போதையை போடல, வண்டியை எடுத்துக்கிட்டு ஊரு பூரா விரட்டிக்கிட்டு தெரியல, மிரட்டிக்கிட்டு தெரியல. ஒரு பைக்கை எடுத்ததுக்கு இத்தனைக்கும் எனக்கு நீ வாங்கி கொடுக்கலன்னா நான் செத்து போயிடுவேன்னு மிரட்டி வாங்கினாங்க பத்தியெல்லாம். அவங்கெல்லாம் உசுரோட இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஊருக்குள்ள பல உசுர்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால பல பேர் கை காலெல்லாம் உறைஞ்செல்லாம் கிடக்குறாங்கன்னு வைங்க. ஆனா பையன் இவ்வளவு பொறுப்பா இருக்கானு, இந்த பையனுக்கு நாம ஏதாச்சும் செய்யணும், குடும்பத்துக்காக இவ்வளவு கஷ்டப்படுறானே பையன் அப்படின்னு சொல்லி பாசமா எடுத்து கொடுத்த ஒரு பையன் இன்னைக்கு புணமா கிடக்குறான். வண்டியும் போச்சு, பையனும் போச்சு. ஒரு பையன் அதாவது காலேஜில் படிச்சுக்கிட்டு, இங்கே சென்னையில் பூந்தமல்லி பக்கத்தில் காலேஜில் படிச்சுக்கிட்டு நைட் டைமை வந்து இந்த லோடு ஏற்ற இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ளிப்கார்ட்டு, அமேசானு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த லோடு ஏற்றுற வேலைக்கெல்லாம் போவாங்க. அங்கே போனால் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா, ஒரு அறநூறுவா, எழுநூறுவா கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் வந்து நல்ல வேலை பார்த்தாங்கன்னா ஆயிரம் ரூபா கூட கிடைக்கும். டெய்லி காலையில் ஸ்கூல், அதை காலைல காலேஜுக்கு போயிட்டு சாயங்காலம் ஆனால் இந்த மாதிரி ஒரு வேலை, ஒரு எட்டு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் வேலைன்னு வைங்களேன். விடிய காலைல போகணும், நைட்டு போகணும், விடிய காலையில் வரணும், இதுதான் வேலை. கஷ்டப்பட்டு ஃபேமிலிக்கு பிரச்சனை வரக்கூடாது, நாம் ஏதாச்சும் குடும்பத்துக்கு உபயோகமாக இருக்கணும்னு நினச்சி போன பையன். சரி பையன் இவ்வளோ தூரம், ஏன்னா போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு கஷ்டமா இருக்குது, கொஞ்சம் தூரம், நைட்டு போயிட்டு பஸ்ஸில் போயிட்டு திரும்ப பஸ்ஸில் வர்றது, பையனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி பையனுக்கு கஷ்டப்பட்டு அந்த அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு கேடிஎம் அந்த பைக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைக்கை வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். பத்து நாளைக்கு முன்னாடி தான் எடுத்து கொடுத்துருக்கேன், வெறும் பத்து நாள் தான் ஆச்சு. அதான் எப்பயுமே பைக்கு சார் ஏன்டா வேகமா ஓட்டினேன், ஏன்டா இப்படி வந்து புது இவ்வளோ தூரம் பைக்கு வாங்கி இவ்வளோ தூரம் காசை போட்டு பைக் வாங்கணுமா? எல்லாருக்கும் அந்த வயசுல இருக்கிற ஒரு ஆசை தான் சார். அவன் அடமுடிச்சு வாங்கலை, மிரட்டி வாங்கலை, அவன் வந்து குடும்பம் எக்கேடு கெட்டு போனான்னா ஏன் சந்தோஷம் தான் முக்கியம் நினைச்சு வாங்கலை, பையனுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த வயசுல இதுக்கெல்லாம் ஆசைப்படுறது சகஜம் தான். ரெண்டாவது, நாமெல்லாம் வந்து அதை இப்போ பேசுவோம், மெதுவாக போனா என்ன, நாம அவன் வயசுல என்ன பண்ணியிருக்கோன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அந்த இப்பயும் நல்லா தெரிஞ்சாங்க, அப்ப இருந்ததை விட இப்ப இருக்கிறது ரொம்ப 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 டேஞ்சரஸ். இப்பெல்லாம் வண்டி வாங்குறது நமக்கு நம்மளே கொல்லி வச்சுக்கிறது தான் சமம், உண்மை அதுதான். அந்த ச அந்த இதுல வந்து வண்டி வாங்கி போறது. ரெண்டாவது விடிய காலில் அந்த ரோட்ல பூந்தமல்லி அந்த இந்த ரோட்ல போறது வந்து நிறைய இந்த ட்ரக்கு லாரி கீரி நிறைய நிற்கும். அது பூராவே இந்த கனரக வாகனமா பூரா ஹெவி வெஹிக்கிள் தான்.
அதில் என்ன பண்ணிடுவாங்க, சாதாரணமாக அதை இந்த மாதிரி இங்கேன்னு கிடையாது, எல்லா ரோட்லையுமே என்ன பண்ணுவாங்க, ஊர் சைடு ரோட்லையுமே வச்சுங்களேன், வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டி போட்டுருவாங்க. அந்த லைட்டையும் போடுறது கிடையாது, பின்னாடி ஆளும் நிற்கிறது கிடையாது, எந்த எச்சரிக்கையும் கிடையாது. சும்மா அவங்க மாட்டு ஓரமாக போட்டு படுத்து தூங்கிடுவாங்க இந்த லாரிக்காரங்க. அதே மாதிரி ஒரு கோழி கடைக்காரர் ஒரு கோழி வண்டி என்ன பண்ணியிருக்கு, அவங்களுக்குள்ள வச்சு லோடு ஏற்றிருக்கா இறக்கியிருக்கா இல்லை சும்மா நிப்பாட்டி இருக்கான்னு தெரியல. ஆனால் அந்த இடத்துல அவன் நிப்பாட்டி இருக்கக்கூடாது. அந்த கோழி அந்த கோழி வண்டிக்காரருக்கெல்லாம் அவன் நிப்பாட்டி இருக்கக்கூடாது. அவன் அந்த இடத்துல நிப்பாட்டி போட்டு வச்சிருக்கான். இவங்க விடிய காத்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு அவனும் ஃப்ரெண்டு சேர்ந்தாப்புல வந்திருக்காங்க பைக்கில். பைக்கில் ஒரு மூணு மணிக்கு வர்றப்ப போலீஸ் அடிக்க போகுது, இல்லை அந்த இடத்துல டிராஃபிக் கேமரால எதுவும் வந்து பிடிக்காது, பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால என்ன பண்ணிட்டேன், ஹெல்மெட் ஹெல்மெட் போடாமல் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டான். வண்டி நல்லா பார்த்து மூன்றரை லட்ச ரூபா கொடுத்த வண்டி, மூன்றரை லட்ச ரூபா கொடுத்து வாங்கின வண்டியை எப்படி மூணு மணி வாக்கில் ஓட்டிட்டு வர்றப்ப எவ்வளோ வேகமாக வருவாங்கன்றது தெரியும். ரோடு நல்லா இருக்கும், காதில் கண்டிப்பாக ஹெட்ஃபோன் ஹெட்ஃபோன் மாட்டிருப்பாங்க, இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஜாலியாக அப்படியே போயிட்டு போயிட்டு வந்திருப்பாங்க. பனி மூட்டை அதிகமாக இருந்திருக்கு காலங்காத்தால, தெரியலை எதிர்த்தாப்புல இருக்கவனே தெரியல. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம எவ்வளோ சுதாரிப்பாக இருந்திருக்கணும். பனி மூட்டமாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிறது ஒன்றுமே தெரியலை. வண்டியை அதாவது இந்த ரோட்டில் ஓ அந்த ரோட்டில் ஓட்டிட்டு வர்ற அவனுக்கு நல்லாவே தெரியும் அந்த இடத்துல எப்படியெல்லாம் வண்டியெல்லாம் நிற்கின்றது. திடீர்னு கொண்டு போய் நின்றுக்கிட்டு இருந்த லாரி வேகமாக வந்துகிட்டு இருந்த வண்டி அடிச்சு ஆளு ஸ்பாட்லேயே காலி, மண்டை தெரிச்சிரு. இதுல இவன் மேல தப்பு சொல்றதா, இவன் மேல கண்டிப்பா தப்பு. வண்டியை நிப்பாட்டினா பார்த்தீங்களா, அவன் கண்டிப்பா தப்பு. ஆனா வண்டியை வேகமா ஓட்டி ஒருவேளை அவன் இல்லாம குறுக்காப்புல ஏதாச்சும் வந்து ஒரு குழந்தையோ இல்லை ஒரு வயசான அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க வந்திருந்தா அதோட சேர்த்து அதுவும் காலியா தானே போயிருக்கு. இங்க வண்டி சுத்தமா முறிஞ்சு போச்சு, அந்த இது எல்லாமே உடஞ்சி ரெண்டா நிக்குது. வாங்கி கொடுத்த பிள்ளையும் போச்சு, வாங்கி கொடுத்த அதை பெத்த பிள்ளையும் போச்சு, வாங்கி கொடுத்த அந்த பெத்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்த பைக்கும் போச்சு. அது ஒத்த பிள்ளையா இல்லை ரெண்டு பிள்ளையா இல்லை மூத்த பிள்ளையா இளைய பிள்ளையா, அந்த குடும்பத்துக்கு ஃபேமிலி எவ்வளோ தூரம் ஆசையோட அவங்க அப்பா அம்மா எவ்வளோ ஆசையோட நினச்சி பாருங்க. கொ குத்தி இருக்கும்ல, இவன் நம்மள்ட்ட கேட்டானா, ஒருவேளை இந்த வண்டியை வாங்கி கொடுக்காம இருந்திருந்தா புள்ள நேரம் உசுரோட இருந்திருக்கு. அவ பெற்றவங்க எவ்வளோ பதப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். ஆனால் பெற்றவங்க எவ்வளோ நம்பிக்கை இருந்தா, பெற்றவங்க புள்ள மேலே எவ்வளோ பாசம் வச்சிருந்தா அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து அழகு பார்த்து அந்த புள்ள சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக, சாவணுன்றதுக்காக யாராவது வாங்கி கொடுப்பாங்க? ஆனால் இதை யோசிக்க வேண்டிய வாங்கி கொடுத்தவங்க யோசிக்கிறத விட யாருக்கு வாங்கி கொடுத்தா எல்லாம் அவங்க யோசிக்கணும்ல. மொத்தமாக போச்சு. நல்ல பையன், நல்ல பையன், நல்லா படிக்கிற பையன், குடும்பத்துக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பையன், அநியாயமாக ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அந்த அந்த வண்டி வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இல்லை அந்த வண்டி லோனில் இல்லை ஏதாச்சும் இருக்கும், யோசிச்சு பாருங்க.
நம்ம மேலே எவ்வளோ தூரம் நம்பிக்கையாக வச்சுருக்காங்களோ அந்த நம்பிக்கையை கூடுமான வரைக்கும் உயிரோடு இருந்து காப்பாற்றுறதுக்கு பாருங்க. வெறும் இதெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை, சொன்னாலும் எவனுக்கும் புரிய போகிறதும் இல்லை. ஆனால் ஒரு சில நேரங்களில் இதையெல்லாம் இதெல்லாம் எங்கேயாச்சும் நினச்சி பார்த்தாங்கன்னா மேபி யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் திருந்ததுக்கான வாய்ப்புகள் இல்லை. போனதுக்கப்புறம் அந்த பத்தவங்க ஆள் ஒரு மூலையில் உட்காந்துருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த போன கவலையில ஒருவேளை ஒத்த பிள்ளையா இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு பேரும் உசுறு வாழ்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். நன்றி.